இன்றைய மன்னா ஏசாயா 35வது அதிகாரம் 4வது வசனம். ஏசாயா 35:4. மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை ரட்சிப்பார் என்று சொல்லுங்கள். இந்த வார்த்தை சொல்லுகிறது, மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். அநேக நேரங்களில் நம்முடைய மனம் பதறுகிறது. இந்த காரியம் எப்படி நடக்குமோ, இது எப்படி முடியுமோ, இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நான் என்ன செய்ய போகிறேன், என் எதிர்காலத்தை குறித்து எனக்கு ஒன்றும் திட்டமாக தெரியவில்லை. அநேக காரியங்களை குறித்து பதறுகிறோம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து நீங்கள் ஒருவேளை பதறலாம். என் பிள்ளை இப்படி இருக்கிறதே, என் பிள்ளையோட எதிர்காலம் எப்படி நடக்கும் என்று ஏதோ ஒரு பதற்றம். ஆனா இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்ல வேண்டிய, கர்த்தர் சொல்ல விரும்புகிற காரியம், பயப்படாதீர்கள். மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் பயப்படாதீர்கள், திடன் கொள்ளுங்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை திடப்படுத்த விரும்புகிறார், உங்க பயத்தை நீக்க விரும்புகிறார், உங்க கலக்கத்தை நீக்க விரும்புகிறார். ஏனென்றால் அவர் நீதியை சரி கட்டுகிற தேவன், உங்களுக்கு உதவி செய்யும்படியாக வருகிற தேவன். இன்னைக்கு உங்களுக்கு பட்சமாக இருக்கிறார், அவர் உதவி செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. மன பதர்களை பார்த்து பயப்படாதீர்கள் சொன்னீரே ஆண்டவரே, எல்லா பயத்தையும் நீர் நீக்குவீராக, எல்லா குழப்பங்களையும் நீக்குவீராக. ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதியை சரி கட்டுவீராக, உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ணுவீராக, உம்முடைய பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுவீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக, அற்புதங்களை கர்த்தர் காண செய்வீராக. கர்த்தருடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீர் வழி நடத்தும், நீர் ஆசீர்வதி, பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.